அனைவருக்கும் வணக்கம். இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி அமைந்திருக்கு, இந்த மேசராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அல்லது கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். ஏன்னா நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி பார்த்திங்கன்னா செவ்வாய், செவ்வாயோட அதிபதி முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபடுறது நல்ல ஒரு மாற்றத்தை இந்த ஆண்டில் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். சரி வாங்க, நம்மளுடைய மேசராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய மேசராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் முழு முழுவதுமே உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். பணம் வரத்து ஒரு அளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. உங்களுடைய சேமிப்பு இதெல்லாம் படிப்படியாக உயரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் வாக்குவாதத்துலேயும் ஈடுபடுவாங்க. கொஞ்சம் நிதானமாக அனுசரித்து நீங்கள் செயல்படுறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு கோபம் வர்ற மாதிரியே சில விஷயங்கள்லாம் செய்வாங்க. அனுசரித்து செல்றதுனால நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி நின்று நிதானமாக யோசிச்சிங்கன்னா அந்த பிரச்சனையை உங்களால் சரி செய்ய முடியும். அதே மாதிரி பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. பிள்ளைகள் மூலிமா ஏதாவது பெருமைப்படுற மாதிரி ஒரு விஷயம் இந்த ஆண்டில் நடைபெறும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேசராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையற்ற வேகத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மனதில் ரொம்ப உற்சாகமாக இருந்தாலும் கூட இந்த வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப நிதானமாக செல்வது நல்லது. தடைப்பட்ட காரியத்தெல்லாம் இந்த ஆண்டில் நிறைவேற்றுவீங்க. அதிலெல்லாம் நல்ல ஒரு யோகம் இருக்குது. இந்த ஆண்டில் திருமண வயதில் இருக்கிறவங்கெல்லாம் நல்ல நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி தேவையற்ற பிரச்சனையில் நீங்கள் தலையிட வேண்டாம். அடுத்தவங்களுடைய பிரச்சனையை சரி செய்கிறேன்னு போய் நீங்களாக பிரச்சனையால் மாட்டிக்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தடைப்பட்ட ஒரு காரியத்தை நான் சாதிக்கிறேன் அப்படின்னு போய் முன்ன நின்று ஏதாவது செய்வீங்க. அது உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். எதுலேயுமே இந்த டைமு தயக்கம் காட்ட மாட்டீங்க. எல்லா விஷயத்துலையும் என்னால் செய்ய முடியும் அப்படின்னு இறங்கி செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சரி, நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு தொழில் வியாபாரம் இது எல்லாமே லாபகரமாக அமையக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் உங்களுக்கு எதிராக செயல்பட்டிருப்பாங்க, போட்டியாக நினைத்துட்டு இருந்திருப்பாங்க. அந்த போட்டிகளெல்லாம் விலகக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
நம்பிக்கையுடன் ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் செயல்படுவீங்க. அது உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி வாடிக்கையாளரை திருப்தி அடையும்படி நீங்கள் இந்த டைம் நடந்துக்குவீங்க. உங்களுடைய பேச்சாற்றல் சிறப்பாக இருக்குது. புதிய முயற்சி எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு செயல்படுவீங்க. திட்டமிட்டு செயல்பட்டாலும் ஒரு சில விஷயங்களை முடிக்க முடியாமல் கொஞ்சம் தாமதமாக முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அது உங்களுக்கு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். கொஞ்சம் கடினமாக உழைச்சி நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு அதை கரெக்டாக முடிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு கோபம் உங்களுடைய மனதை பாதிக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக இருந்துக்கோங்க. சக ஊழியர்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. மேலிடத்துல உங்களுடைய அதிகாரிக்கிட்ட பேசும்போது ரொம்ப கனிவாக பேசுங்க. இந்த டைம் அவசரப்பட வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுடைய செயலுக்காக நீங்கள் கோபப்பட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு பெண்கள், இந்த மேசராசி பெண்கள் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. யாருக்காவது கடன் கொடுக்கறது அல்லது கடனுக்கு ஜாமீன் போடுறது இந்த மாதிரி விஷயத்தில் தலையிட வேண்டாம். திருப்பி பெறுறது அப்படிங்கன்னு படாத பாடுபட்டுட்டு இருப்பீங்க. எப்படியாவது அது முழு மூச்சுடன் இறங்கி அந்த கடனை திருப்பி பெற்றணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப கடுமையாக ரிஸ்க் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். வார்த்தையில் ரொம்ப ரொம்ப நிதானம் தேவை பெண்களே, ரொம்ப அமைதியாக இருங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் திட்டமிட்டு படிங்க. பாடங்களை படிக்கும்போதும் சரி, விளையாட்டுலேயும் சரி, கொஞ்சம் திட்டமிட்டு படித்தீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். உயர் கல்விக்காக ஒரு சிலர்லாம் எடுக்கிற முயற்சி உங்களுக்கு சாதகமாக அமையும். சக மாணவர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் குறைத்து கொள்வது கொஞ்சம் நல்லது. நிறைய நண்பர்கள் வைத்திருக்கிறதுனால அவங்களுடைய பேச்சையும் கேட்டு செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக இந்த மேசராசி அன்பர்கள் ஆயுதம், நெருப்பு இவற்றெல்லாம் கையாளும் போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்க எந்த காரியத்திலையும் அவசர முடிவு எடுக்காமல் நிதானமாக இருக்கிறது நல்லது. வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறதும் ரொம்ப நல்லது. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பண வரத்து திருப்திகரமாக இருக்குது. கையில் இருப்பு இருக்கும். அதே மாதிரி முக்கிய பணிகள்லாம் திட்டமிட்டு செயல்படுவீங்க. அது உங்களுக்கு சாதகமாக அமையும். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வருடம் எதுலேயுமே கொஞ்சம் நிதானமாகவும் கவனமாகவும் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு காரியத்திலையுமே சின்ன சின்ன தடைகள் வந்துட்டு தான் உங்களுக்கு வெற்றி காண முடியும். எதுலேயுமே கொஞ்சம் தலையிடாமல் ஒதுங்கி சென்றால் கூட மற்றவங்க வழியை வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில இழுத்து விட்டுருவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரம் கொஞ்சம் மந்தமாக காணப்பட்டாலும் கூட ஒரு சிலர்லாம் பழைய பாக்கி வசூலித்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரணையாக பேசுறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வீண் அலைச்சல் அதிகமாக இருக்கும். வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. கணவன் மனைவியிடையே கொஞ்சம் நிதானத்தையும் விட்டு கொடுக்குற தன்மையும் இருந்துச்சுன்னா இந்த ஆண்டு ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக அமையும். இந்த அனுச நட்சத்திரக்காரங்க பிள்ளைங்களுக்காக கொஞ்சம் கூடுதலாக அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்திற்காக கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. மற்றவங்களுடைய பேச்சை கேட்டு எதுலேயுமே ஈடுபடுறதை தவிர்க்கிறது நல்லது. முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது உங்களுடைய நம்பகம் மிகுந்த ஆட்களுக்கிட்ட மட்டும் கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்க. அவசர முடிவு வேண்டாம், ரொம்ப நிதானமாக இருங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வருடம் பொருள் வரத்து ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. கொடுத்த வாக்கை கரெக்டான டைமில் காப்பாற்றுவீங்க. அதே மாதிரி நண்பர்கள் மூலிமா ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும். மற்றவங்க செய்ய வேண்டிய வேலையை கூட நீங்கள் இந்த டைமு அனுசரணையாக செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். தொழிலில் வியாபாரத்துலலாம் கரெக்டான டைமில் அந்த பண உதவி கிடைக்கும். எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். ஒரு சிலருக்கெலாம் பார்த்திங்கன்னா புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். அது உங்களுக்கு மன சங்கடத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நிதானமாக அவசரம் இல்லாமல் பொறுமையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுலேயும் நல்ல ஒரு சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம். ஒரு சில ஊழியர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா விருப்பம் இல்லாத இடமாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கும். குடும்பத்தில் இருந்த சண்டை படிப்படியாக குறையும். கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனை கூட சின்ன சின்ன இடைவெளி குறையிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க, அனுசரித்து செல்லுங்க. இந்த டைமு கோபத்தை தூண்டுற மாதிரியே மற்றவங்களும் பேசுவாங்க. நிதானமாக இருங்க. குடும்ப விஷயத்தில் அடுத்தவங்க தலையிடுறதை தவிர்க்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்புக்காக கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தீ, ஆயுதம் இதெல்லாம் கையாளும் போது ரொம்ப கவனமாக கையாளுதுங்க. தேர்வு எழுதும்போது கேள்வியை கவனமாக படித்து அதன் நீங்கள் ஆன்சர் எழுதுறது நல்லது. அவசர அவசரமாக படித்துட்டு அவசர அவசரமாக எழுதுனீங்கன்னா அது தவறுதலாக போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால நிதானமாக கேள்வியை படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்சர் ஆன்சர் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் இந்த ஆண்டில் நடைபெறும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. உங்களுடைய தந்தையோட உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்க. ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், பெரிய பாதிப்பாக எதுவும் வராது. பிள்ளைங்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவாங்க. எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த ஆண்டில் நிறைவேறும். தோழிகள் மூலயமா கூட நல்ல ஒரு உதவி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. பண வரத்து அதிகரித்தாலும் கூட ஒரு வேலையுமே செய்து முடிக்கும்போது ரொம்ப கூடுதலான கவனத்துடன் செய்து முடிக்கிறது நல்லது. அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் பழுது பார்ப்பு செலவு அதிகமாகும். சமூகத்தில் உங்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தினமுமே விநாயகருக்கு அவல் விநாயகரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும், போட்டிகளும் குறையும். எல்லாவற்றிலும் உங்களுக்கு நன்மை நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், வியாழன். அதிர்ஷ்டமான எண் பார்த்தீங்கன்னா ஒன்று, மூணு, ஆறு, ஒன்பது ஆகிய நாட் எண்களெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்களாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.